ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூ அக்கா ஒருத்தர் சேரீ கொடுத்துருந்தாங்க. ஒரு மூணு சேரீ லைனிங் வச்சு ப்ளவுஸ் தைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க கொடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் நான் அன்றைக்கி தான் அது பிரித்து பார்த்தேன். அளவு ப்ளவுஸ் வந்து காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. மூணு சேரீயுமே நல்லா இருந்துச்சு. மயில் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சேரீ வந்து காட்டன் சில்க் சேரீ. அர்ஜென்ட், ஆனால் அவங்க கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் நம்மக்கிட்ட வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக நாளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதால் கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்னுட்டு நான் கட் பண்ணின்னு இருக்கேன். மூணு லைனிங் ப்ளவுஸும் நான் ஒன்றா வச்சு கட் பண்ண போகிறேன். மூணு லைனிங்குமே, ஏன்னா மூணுமே ஒரே அளவு, அவங்க எந்த மாற்றமும் இல்லை. கை மட்டும் லைட்டாக இறக்கி வைக்க சொன்னாங்க. இறக்கி வச்சுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி மூணுமே ஸ்டிச் பண்ண போகிறோம். மூணு ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸுமே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். எந்த ஒரு டிசைனு எதுவுமே வைக்க மாட்டாங்க. லைனிங் மட்டும் வச்சு ஓவர்லாக் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. வேறு எதுவுமே வேண்டான்னாங்க. சேரீயும் நல்லா தான் இருக்குது. மூணு சேரீயுமே நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா இந்த நைஸ் கிளாத்து கொஞ்சம் வழவழன்னு இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ரொம்பவும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கோ தைக்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது மாதிரி கொஞ்சம் காட்டனு, இந்த பட்டு சேரீ லுக்கு இது மாதிரி கொடுக்குறது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். லைனிங் வந்து ரொம்பவும் மேட்சாக கிடைக்கல, ஓரளவுக்கு வெளியே தெரியாத மாதிரி கிடச்சிச்சு. அவங்களுக்கு கேட்டதுக்கு எனக்கு பரவாயில்லம்மா, எனக்கு வெளியே தெரியலன்னா ஓகே தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் லைனிங் வந்து லைட்டாக மேட்ச் இல்லாமல் தான் இருக்கும். நான் லைனிங் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி தான் நான் கட் பண்ணின்னு இருக்கேன். மூணுமே மடித்து போட்டுட்டு, ஏன்னா நம்ம மூணும் ஒரே அளவுன்னும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு துணியாக ஒரு ஒரு துணியாக கட் பண்ணுறதுக்கு மூணும் ஒன்றா கட் பண்ணிக்கலாம். நான் டேப் யூஸ் பண்ணலை, அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே காட்டன் ப்ளவுஸு சுருக்கமாக இருக்கும். நம்ம வந்து தைக்கும் போது ஒரு சின்னதாக ஒரு தையல் லூஸ் வச்சு தைச்சிக்கலாம். சுருக்கமாக இருக்கிறது வந்து லைட்டாக ரவுண்டு கை கட் பண்ணுறப்ப நான் இறக்கி தான் வச்சுருப்பேன். அவங்க இடுப்பு வந்து இறக்கி கேட்டாங்க. எல்லாமே ஓரளவுக்கு இறக்கி தான் வச்சுருக்கேன். அவங்க ஹால் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. இந்த காட்டன் ப்ளவுஸ் வந்து போட்டு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, சுருங்கி போன மாதிரி இருக்கும். ஆனால் இது கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க அவங்க. சின்ன சின்ன ஆல்டேஷன் தான். எப்பயுமே ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நார்மலாக குட்டி குட்டி ஆல்டேஷன் வரதாங்க செய்யுமே. அதை சரி செஞ்சு நம்ம கட் பண்ணி தைச்சிக்கலாம், அவ்வளோதான். மெஷர்மெண்ட்டு காப்பி இல்லாமல் நான் தைக்க மாட்டேன், டேப் இல்லாமல் நான் கட் பண்ண மாட்டேன் அப்படின்றதுலாம் கிடையாது. எனக்கு டேப்பு தேவையில்லை, நான் தைப்பேன், அவ்வளோதான்.
பாருங்கள், நீங்களே பாருங்கள், எங்கெங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுமோ அங்கங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவேன். பட்டிக்கு வந்து எப்போயுமே எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவேன். பட்டிக்கு எக்ஸ்ட்ரா எடுத்தால் தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பட்டி வந்து அவங்களுக்கு வெட்டாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி இடுப்பு மட்டும் இறக்கி வைக்க சொன்னாங்க, அதையும் நான் கரெக்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா நார்மலாகவே அவங்களுடைய அளவு எனக்கு தெரியும், அவங்க ப்ளவுஸ் போட்டிருந்து நான் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது இது வந்து லைனிங் ப்ளவுஸு, சேரீ ப்ளவுஸு நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டாங்க, வச்சு போடுவாங்கன்னும் போது ஒரு கால் கால் இன்ச்சு இறக்கி வைக்கிறதுல ஒரு தப்புமே கிடையாது. அவங்களுக்கு ஃபிட்டாக இருந்தால் சரி, லூஸ் இல்லாமல். ஏன்னா ஃபிட்டாக இருந்தால் நம்ம இறக்கி வச்ச கால் கால் இன்ச்சு தெரியாது. இடுப்பு எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். நான் இடுப்பும் இறக்கி தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி இது நான் ஸ்டிச் பண்ணி இப்போ அளவு எடுத்துன்னு இருக்கிறதும் நான் தைச்ச ப்ளவுஸ் தான். அவங்களுக்கு ஆனால் நான் தைச்சி கொடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது. எந்த ஒரு அளவுமே நம்ம கரெக்ட் பண்ணி தைச்சிக்கலாங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸ்டிச்சிங் வேலை வந்து ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஈஸிங்க. என்னை பொறுத்தன வரைக்கும் கட் பண்ணுறதோ ஸ்டிச் பண்ணுறதோ ரொம்ப ஈஸிங்க. தாராளமாக செய்யலாம், பயப்படவே தேவை கிடையாது. நாம் எ எனக்கு தெரிஞ்சு யார் ஒருத்தருமே வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவே இருக்காதிங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லவே சொல்லாதீங்க. என் நானும் ஒரு வேலை செய்கிறேன். சாரிப்பா, நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சி, கால் வந்துனே இருக்கிறதால நான் என்ன பேசுகிறேன்னு தெரியல. தயவு செஞ்சு ஹவுஸ் ஒய்ஃபை மட்டும் இருக்காதீங்க. உங்ககிட்டயும் ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கையில் வருமானம் வர மாதிரி நடந்துக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபும் நம்மளுக்கு முக்கியம்தான், வீட்டு வேலையும் நம்மளுக்கு முக்கியம்தான். நம்மளுக்கு ஒரு ரூபா கையில் காசு இருக்கணும். யாரையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளை கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம அப்பா அம்மாவை எதிர்பார்க்குறோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹஸ்பண்டை எதிர்பார்க்குறோம். எதுக்கு எல்லாத்தையுமே எதிர்பார்க்கணும்? வயசானால் நம்ம பையன் பார்த்துக்குவான், நம்ம பொண்ணு, யாருமே நம்மளை பார்த்துக்க தேவையில்ல. நம்மளுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளை நாமளே பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படலாம். எவ்வளோ தொழில் இருக்குது, வீட்டு வேலை செய்கிறோம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே நான் படிக்கலை, படிக்காதவங்க தாங்க இப்போ சாதிக்கிறாங்களே. யார் ஒருத்தர் படிக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் பெரிய தொழில் பண்ணுறாங்க, சாதிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. நாம் பண்ணுற தொழிலுக்கோ நம்ம செய்கிற வேலைக்கோ அறிவு முக்கியம், ஒழுக்கம் முக்கியம், பொய் சொல்லக்கூடாது. நம்மளுடைய தொழிலை நம்பி இருந்தால் போதும். எந்த ஒரு ப படிப்பு தேவை தாங்க, நான் படிப்பு தேவையில்லைன்னு நான் சொல்ல கிடையாது, படிப்பும் தேவை. சாரிப்பா, நாம் வீடியோ பேசுகிற நேரமாக என்னன்னு தெரியல, ஃபோன் மேலே ஃபோன் வந்துனே இருக்குது. நம்மளுடைய வேலை தான் நம்மளுக்கு முக்கியம். யார் ஒருத்தருமே சின்ன தொழில் நம்ம கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சின்ன வருமானம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சும்மா இருக்காதீங்க. ஏதோ ஒரு வேலை நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை நம்ம வந்து நமக்குள்ளே என்ன ஒரு திறமை இருக்குதுன்றதை அதை நாம் தான் கண்டுபிடிக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்கோங்க. நம்மளுடைய வருமானம் நம்ம கையில் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்மளுடைய உரிமை நம்ம கையில் இருந்தால் தான் ஒரு ரூபா நம்ம போய் யார்கிட்டேயும் கேட்க மாட்டோம். சரிங்களா? இது டைலரிங் வீடியோ தான். இருந்தாலும் டைலர் சம்மந்தப்பட்டதே பற்றி பற்றி நம்ம பேசவும் முடியாது. ஏன்னா டைலரில் டைலரிங்கில் வந்து நம்ம எப்போ எடுத்தாலும் ஒரே அளவு தாங்க. அளவு ப்ளவுஸ்னாவோ அதுதான் எடுத்து தைக்க போகிறோம். டிசைன் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியலனா இப்போ என்ன பண்ணுறோம், எனக்கு தெரியல நான் சொல்ல போகிறோம், யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி டிசைன் எடுத்து இது பண்ண போகிறோம். அதேமாதிரி தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் தான் யோசிக்கணும், நாம் தாங்க அதை எடுக்கணுமே. மூணு மூணு லைனிங் ப்ளவுஸுமே நான் கட் பண்ணிட்டேன். மூணுமே தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அவங்களுக்கு வந்து மூணு ப்ளவுஸுமே நான் தைச்சி ஓவர்லாக் போட்டு உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போடுறேன். பாய். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா, என்னுடைய பேச்சு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய டீச்சிங் பிடிச்சிருந்தா.